இலங்கை சிறையில் வாடும் ராமேஸ்வரம் பாம்பன் மீனவர்கள் 43 மீனவர்களின் குடும்ப செலவிற்காக தனது சொந்த நிதி தலா 5000 வீதம் 2.15 லட்சம் நிதி வழங்கினார் சட்டப்பேரவை உறுப்பினர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் எம்எல்ஏ. மேலும் அபராதம் விதிக்கப்பட்டுள்ள 8 மீனவர்களை மீட்டுக் கொண்டு வருவதற்காக உதவுவதாகவும் குடும்பத்தினரிடம் உறுதியளித்தார். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம், பாம்பன், தங்கச்சிமடம் ஆகிய பகுதிகளில் கடந்த மாதம் முதல் தற்போது வரை மீன்பிடிக்க சென்ற 43 மீனவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளனர். அவர்களின் படகுகள் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் மீனவர்கள் மீது எல்லை தாண்டி மீன்பிடிக்க வந்ததாக கூறி வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் 8 மீனவர்கள் தலா இந்திய பணத்திற்கு ரூபாய் 1.75 லட்சம் அபராதத்துடன் விடுதலை செய்யப்பட்டனர். அபராதம் கட்ட தவறினால் 6 மாதம் சிறை தண்டனை என மன்னார் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இலங்கை சிறையில் உள்ள ராமேஸ்வரம், பாம்பன், தங்கச்சிமடம் பகுதியைச் சேர்ந்த 43 மீனவர்கள் இலங்கை சிறையில் உள்ள நிலையில் அவர்களின் குடும்ப செலவிற்காக ராமநாதபுரம் சட்டப்பேரவை உறுப்பினர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் நேரில் சென்று ஆறுதல் கூறியதுடன் தலா 5000 வீதம் 2.15 லட்சம் தனது சொந்த நிதியை வழங்கினார்.
கலைஞராஜன்,
கலைஞராஜ் ஃபேமிலி,
முருகேசன் ஃபேமிலி.
நீங்க கலைஞராஜன்.
முருகேசன் வரல.
அந்த பொண்ணு
முருகராஜன் அவங்க குடும்பம்.
முருகதாஸ் குடும்பம்,
கோட்டச்சாமி,
கோட்டச்சாமி,
சக்திவேல்
சக்திவேலன் ஃபேமிலி.
மாரியப்பன், பிரவீன் அவங்க, மனோ அவங்க, மனோ நல்ல அவங்க அருள் ராபர்ட் அண்ணன்,
அருள் ராபர்ட்.
அருள் ராபர்ட். அடுத்து டென்னிஸ்.
மேலும் தண்டனை விடுக்கப்பட்டுள்ள 8 மீனவர்களை மீட்கும் நிலையில் தங்களது குடும்பத்தினர் இல்லை என்றாலும் சட்டப்பேரவை உறுப்பினர் காதர் பாஷா முத்துராமலிங்கத்திடம் பெண்கள் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்தனர். இதனை கேட்ட தண்டனை பெற்றுள்ள மீனவர்களை மீட்டு உதவுவதாக உறுதியளித்தார். மேலும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழிகாட்டுதலின் பேரில் நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி கருணாநிதி மத்திய வெளியுறவுத்துறை மற்றும் இந்திய தூதரக அதிகாரிகளை சந்தித்து இலங்கை சிறையில் உள்ள தமிழக மீனவர்களுக்கு மருத்துவம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்திட வேண்டும், மீனவர்கள் விரைவில் விடுதலை செய்வதை உறுதி செய்திட வேண்டும் என மனு அளித்தனர். இதற்கு மீனவ சங்க தலைவர் ஜேசுராஜா நன்றி தெரிவித்ததுடன் மீனவர்கள் மற்றும் படகுகளை விடுவிக்க வேண்டும், இந்திய இலங்கை மீனவர்கள் பேச்சுவார்த்தையை தொடங்கி தீர்வு காண நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தார். இந்நிகழ்வில் மீனவ சங்க தலைவர்கள் ஜேசுராஜா, SP Rayappan, Alvin, Rameswaram நகர்மன்ற துணைத் தலைவர் தட்சிணாமூர்த்தி, நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டு இலங்கை சிறையில் வாடி வரும் மீனவர்களை மீட்பது சம்பந்தமாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நாடாளுமன்ற குழு தலைவர் பெரும் மரியாதைக்குரிய கனிமொழி எம்பி அவர்கள் மூலியமாக வெளியுறவுத்துறைக்கும் இந்திய தூதரகத்துக்கும் தமிழக மீனவர்களை மீட்பது சம்பந்தமாக அழுத்தம் கொடுத்திருக்கிறாங்க. இது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி இந்திய வெளியுறவுத்துறையும் நமது தூதரகமும் இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை மீட்பதற்கும் அவர்களுக்கு மருத்துவ வசதி போன்ற அடிப்படை வசதிகளை செய்கிறதுக்கு அவங்க அழுத்தம் கொடுத்துருக்குறாங்க. மீனவர்களுக்கு கோரிக்கையை ஏற்று நீண்ட காலமாக இருக்கிற இந்த பிரச்சனைக்கு உடனடியாக மத்திய அரசும் தீர்வு காணணும். இலங்கை சிறையில் இருக்கிற அந்த மீனவர்களை மீட்கிறதுக்கு நடவடிக்கை எடுத்து மீனவர்களை மீட்டு கொடுக்கணும்.